நீலகிரி வரையாடுகளின் இனப்பெருக்க காலம் காரணமாக மூடப்பட்டிருந்த இரவிக்குளம் தேசிய பூங்கா தற்போது திறக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சந்தோஷ் இணைப்பில் இருக்கீங்க. கூடுதல் தகவல்.
தென்னிந்திய காடுகளில் பாதுகாக்கப்பட வேண்டிய உயிரின பட்டியலில் முக்கிய இடத்துல இருக்கிறது தான் இந்த நீலகிரி வரையாடுகள். இதை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த இரவிக்குளம் தேசிய பூங்கா. இந்த இரவிகுளம் தேசிய பூங்கா அமைந்திருக்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா ஒரு மிகுந்த ஒரு உயரமான ஒரு பகுதியில் அமைந்திருக்கிறது. இங்கு நிலவக்கூடிய தட்பவெட்ப நிலை, மலை குன்றுகள் மற்றும் அதனுடைய தாவர உண்ணிகள், அதாவது உணவுப் பொருட்கள் காரணமாகத்தான் இந்த பகுதியில வரையாடுகளுடைய ஒரு வாழ்விடமாக இருக்கிறது. இந்த வரையாடுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்துல, அதாவது ஜனவரி மாதத்துல இருந்து மார்ச் மாதம் வரைக்கும் இதனுடைய இனப்பெருக்க காலமாக கருதப்படுகிறது. இதன் காரணமாகத்தான் ஆண்டுதோறும் இந்த ஜனவரி மாதம் 31ஆம் தேதி முதல் மார்ச் மாதம் வரைக்கும் இந்த பூங்காவானது சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள். இந்த நிலையில தான் இந்த ஆண்டும் ஜனவரி 31ஆம் தேதி இந்த பூங்காவானது மூடப்பட்டது. தற்பொழுது பாத்தீங்கன்னா இந்த இனப்பெருக்க காலம் முடிவடைந்த நிலையில மீண்டும் இந்த இரவிகுளம் தேசிய பூங்கா திறக்கப்பட்டிருக்கிறது. சுற்றுலா பயணிகள் இங்கு அதிக அளவுல வருவார்கள் என்ற ஒரு காரணத்தினாலையும், அதே போல இந்த ஆடுகளை பார்த்து அவர்கள் இந்த ஆடுகளுடைய அந்த வாழ்விடங்களை பார்த்து ரசிப்பதற்காகவும் இந்த பூங்கா உருவாக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது இந்த பூங்கா திறக்கப்பட்டிருக்கிறது இடுக்கி மாவட்டம், கேரளாவினுடைய இடுக்கி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மூணாறு பகுதிக்கு சுற்றுலா வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு நிச்சயமாக இந்த இரவிகுளம் தேசிய பூங்கா திறக்கப்பட்டிருப்பது ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். காலையில 8 மணியிலிருந்து மாலை 4 மணி வரைக்கும் இந்த பூங்காவானது திறந்திருக்கும்.
தகவல்களுக்கு நன்றி சந்தோஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.